Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னன்னாக்கில், பேடியில் அதாவது நெல் வயலில் மிக முக்கியமான ஒரு நோயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த நோயினுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும், அந்த நோய் தாக்குதல் வந்தாக்கில் நம்ம என்னென்னவெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பேடியில் அதாவது நெல் வயலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைந்த வருமானம் வரக்கூடியது தான் இருக்குது இப்போது வரைக்கும். ஸோ ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதிரி நோய் தாக்குதல் வந்தாக்கில் அந்த வரக்கூடிய லாபமும் நம்மளுக்கு குறைஞ்சி ஈல்டும் குறைஞ்சிச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ அதனால் நீங்கள் நெல் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்கான ஐடியா எடுத்துக்காங்க. என்னென்ன மாதிரியான நோயெல்லாம் தாக்கும், எந்தெந்த ஸ்டேஜில் எந்த நோய் தாக்கும், எந்த பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும், எந்த பூச்சி தாக்குதலினுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் என்ற ஒரு பேசிக் ஐடியாவை நீங்கள் எடுத்துக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் அந்த நோய் பூச்சி தாக்குதலேருந்து அந்த செடி வந்து கரெக்டாக முழுமையாக நாம் பாதுகாக்க முடியும். ஸோ நீங்கள் எந்த பிரச்சனையே தெரியாமல் பொதுவாக நீங்கள் போயிட்டு மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சிங்கன்னா அந்த நோயினுடைய தாக்குதல், பூச்சியினுடைய தாக்குதல் வந்து குறையாது. ஸோ அதுக்கு தான் இப்போ நாம் சொல்லக்கூடிய நோய் வந்து பார்த்திங்கன்னா நெக் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நெல் நடவு செய்கிறவங்களுக்கு இந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது வந்துச்சுன்னா சிவியரினுடைய தாக்குதல் இருக்கும். எந்த காலகட்டத்தில் இந்த நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கல, மழைக்காலத்தில் அதிகமான ஈரப்பதம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். நீங்கள் இப்போ இமேஜில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கதிர் மட்டும் அப்படியே லைட்டாக வாடி வாடி இருக்கும். இதனுடைய சிம்டம்ஸும் ஷூட் போரர் அதாவது தண்டு துளைப்பானுடைய சிம்டம்ஸும் ஒரே மாதிரி இருக்கும். அது வந்து என்னன்னாக்கல அந்த இலை எல்லாமே காஞ்சி இருக்கும். இதனுடைய சிம்டம்ஸ் அதாவது இதனுடைய அறிகுறி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கதிர் மட்டும் காஞ்சிருக்கும். அந்த கதிர் வந்து அந்த தண்டுக்கு ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு ப்ரௌன் கலரில் ஸ்பாட் ஆகி உங்களுக்கு அப்படியே காய ஆரம்பிக்கும். அந்த கதிர் எல்லாம் காய ஆரம்பிக்கும். எடுத்திங்கன்னா அது அப்படியே வந்துடும், கையோடு வந்துடும். ஸோ இதுதான் இதனுடைய மெயின் அறிகுறி. அதே தண்டு துளைப்பான்னு பார்த்தீங்கன்னா அந்த இலை எல்லாமே அதனுடைய பேனிக்கல் ஃபுல்லாக சேர்ந்து காஞ்சிருக்கும். ஸோ அந்த சிம்டம்ஸ்க்கு இந்த சிம்டம்ஸ்க்கும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இந்த நோய் வந்துச்சுன்னா அந்த கழுத்து பகுதியிலிருந்து காஞ்சி அப்படியே மடங்கி கீழே விழ ஆரம்பிச்சிரும். நீங்கள் வயலை ரெகுலராக மானிட்டர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தாக்கெல்லாம் இதுக்கு இம்மிடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம விதை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான விதை எடுக்கணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதுலேயும் அதே மாதிரி குவாலிட்டியான விதை, தரமான கம்பெனி விதையே, அதாவது விதை நேர்த்தி செய்யப்பட்ட விதையை நீங்கள் வாங்கிட்டு வந்து போடுங்க. இன்கேஸ் நீங்கள் உங்களுடைய விதையை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கல அந்த தோட்டத்தில் இந்த மாதிரி எந்த ஒரு நோய் பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கக்கூடிய விதையை வந்து தேர்வு செஞ்சு வச்சுக்காங்க. அப்படி தேர்வு செய்யப்பட்ட விதையை வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் அப்படி இல்லைன்னா trichoderma விரிடி இதன் மூலிமா விதை நேர்த்தி செஞ்சு அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தீங்கன்னா நாற்றங்காலில் நீங்கள் விதையை வந்து பார்த்தீங்கன்னா தூவி விடுங்க. அதனால் அந்த நோய் தாக்குதலிருந்து கொஞ்சம் அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். ஸோ விதையை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விதை தரமாக நம்ம செய்ய வேண்டும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பயிர் சுழற்சி முறை, அதாவது கிராப் ரொட்டேஷன். ஒரு பயிர் செஞ்சிங்கன்னா அடுத்த சீசன் இன்னொரு பயிர் செய்யுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாமல் பாக்டீரியாஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழிய ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்து வைக்கக்கூடிய பயிர் வந்து நல்லா வீரியமாக வரும். இரண்டாவது இதை ஃபாலோ பண்ணுங்கள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் நெல் வயலுக்கு உழவு செய்யும் போதே நீங்கள் சூடோமோனஸ் trichoderma விரிடி எல்லாமே கீழே பேசல் அப்ளிகேஷனாக போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பிளான்டிங் பண்ணுங்கள். அந்த பிளான்டிங் பண்ணுறக்கூடிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாற்று இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி அதில் சூடோமோனஸை போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த நாற்றை வந்து பார்த்தீங்கன்னா வேறு நனைச்சி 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 வச்சுருங்க. அதை ஒரு 1/2 an hour கழித்து அதுக்கப்புறம் அதை நட ஆரம்பிங்க. அந்த மாதிரி நடுற போதும் நம்ம அந்த நோய் தாக்குதலேருந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரீ பிளான்டிங்க்கு முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணிடுங்க. ஆஃப்டர் போஸ்ட் பிளான்டிங், அதாவது பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கல, நீங்கள் இந்த நோய் தாக்குதல் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கல தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருங்க. வயலில் இருக்கக்கூடிய தண்ணியை குறைச்சிருங்க. அப்போ அந்த நோய் தாக்குதலுடைய அறிகுறி கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதிகமான மழைக்காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 2 முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கிசைடு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் சூடோமோனஸ் trichoderma விரிடி மேலே ஃபோலியர் அப்ளிகேஷனாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுனால இந்த நோயை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த சிம்டம்ஸ் தெரிஞ்ச உடனேயே நீங்கள் pseudomonas trichoderma viride weekly once ஒரு 2 டைம் ஆச்சு ஒரு ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கெமிக்கல் செக்டரில் ஃபங்கிசைடுக்கு வரும்போது ஜோல் குரூப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த azole group fungicides azoxystrobin plus ட்ரைஃபெனக்கனசோல்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷனில் வரும், டிபுக்கனசோல்னு சொல்லிட்டு வரும், எக்ஸக்கனசோல் வரும், ட்ரைசைக்ளோசோல் வரும். இந்த மாதிரி ஜோல் குரூப் ஃபங்கிசைட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 டைமு கரெக்டான டோஸில் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அந்த நோயிலிருந்து அந்த செடி முழுமையமாக விலகி நல்ல ஒரு ஈல்டு உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நெக் பிளாஸ்ட் வந்துச்சுன்னா நீங்கள் இம்மிடியேட்டாக இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீ பிளான்டிங் முன்னாடி காமனாக இந்த ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிடுங்க. சூடோமோனாஸ் போடுறது, விதை நேர்த்தி செஞ்சு போடுறது, நாற்றங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸ் மூலிமா ஸ்ப்ரே பண்ணி விடுறது, அந்த நாற்றை வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனாஸில் நனைச்சி நடுறது, இதெல்லாம் நீங்கள் அட்வான்ஸாகவே நீங்கள் பண்ணி நடுங்க. எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் செடி ஆரோக்கியமாக வரும். அதே மாதிரி உர செலவையும் குறைக்கலாம். எதிர்ப்பு சக்தியே இருந்துச்சுன்னா நல்லா செடி நல்லா வளர்ந்து நல்லா ஈல்டு வர ஆரம்பிக்கும். ஸோ thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.